சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையே நம்மை விட சிறப்பாக யாராலையும் வாழ்ந்துவிட முடியாது. நம்ம வாழ்க்கையே நம்மை விட சிறப்பாக யாராலையும் வாழ்ந்துவிட முடியாது. என் பிரியமான குழந்தையே, உனக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை என்பது உனது கர்ம வினையாகும். அது இறைவனின் ஆணையாகும். அதில் பலனை எதிர்பாராது கடமை செய்து வாழ்வதே நன்மை. இந்த பூமியில் ஒரு அங்கமாக இருந்து இந்த உலகை காணும்போது இறுதியில் நீ வெறுப்பினை அடைகிறாய். எப்போது நீ இறைவனின் அங்கமாய் இந்த உலகத்தை காண்கிறாயோ அப்போது நீர் அனைத்தையும் நேசிக்கிறாய். என் செல்லமே, தாங்க முடியாத அளவிற்கு உனக்கு ஒருபோதும் துன்பங்கள் ஏற்படுவதில்லை. எந்த துன்பம் வந்தாலும் என் நாமத்தை மட்டும் உச்சரிக்க மறந்துவிடாதே. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பது நினைவில் வைத்துக்கொள். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் நல்லபடியாக முடித்து தருகிறேன். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உன் இலக்கை அடைய இன்றே வேலை செய்ய தொடங்கு. துன்பத்தை கண்டு சிலையாகி விடாதே. துன்பத்தை கண்டு சிலையாகி விடாதே. வறுமை பறவைகள் உன் தலையில் எச்சமிட்டு ஏளனம் செய்யும். சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி காத்திருக்கின்றது. நிமிர்ந்து நட, நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது என் பொறுப்பு. தொட முடியாத இடத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம். என் மீது நம்பிக்கை கொள். இப்படிக்கு உன் சாயப்பா. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.